ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் மார்ச் 16 2025. இன்றைய ஞாயிற்றுக்கிழமை நாளே வந்து Varamalar வந்துடும். வாரமலரில் இந்த பரிசு குறுக்கெழுத்து புதிரும் வந்துடும். சரி, இன்றைக்கு வந்திருக்கின்ற இந்த வாரமலர் பரிசு குறுக்கெழுத்து போட்டிக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. நேராக முதல் கேள்விக்கு போயிடலாம். இடமிருந்து வலம் 5. ஒரு காரியத்தை செய்வதற்கு முன் அதன் டேஸ்களை எண்ணி பார்க்க வேண்டும். எண்ணி எண்ணி பார்க்கணுமாப்பா? ஏதோ ஒன்றா 5 3 எழுத்துல சொல்லணும். என்ன சொல்லலாம்? சாதக பாதகங்களை எண்ணி பார்க்க வேண்டும். வேறு எதனா எண்ணி பார்க்கலாம். என்ன சொல்ல வராங்கன்னு பார்த்தரலாம். 5 கீழே இருந்து மேல் பார்த்தா தெரிஞ்சிடும். 5 கீழே இருந்து மேல் ஒரு சின்ன டேஸ் தான் பெரிய மரமாகிறது, ஒரு சின்ன விதை தான் பெரிய மரமாகிறது அப்படின்வாங்க. 2 எழுத்து இருக்குது, விதைன்னு போட்டுடுறேன். விதை. 3 மேலிருந்து கீழேயும் பார்த்துடலாம். 3 மேலிருந்து கீழ். உனக்கு கொஞ்சம் கூட டேஸ் இரக்கமே இல்லையா? யாரையோ திட்டுறாருன்னு நினைக்கிறேன். சரி, இவு இரக்கமே இல்லையா அப்படின்னு போட்டுடலாம். ஸோ விவு அப்படின்னு வருது. விவு அப்படின்னா வந்து என்னென்னு பார்த்துடலாம். 5 திரும்ப பார்க்கலாம். ஒரு காரியத்தை செய்வதற்கு முன் அதன் விவுகளை எண்ணி பார்க்க வேண்டும். அது வந்து அதன் விளைவுகளை எண்ணி பார்க்க வேண்டும். விளைவு அப்படின்னு போட்டுடலாம். 10 கீழே இருந்து மேல் லை இருக்குது. பொதுவாக குத்து விளக்குகள் இந்த உலோகத்தால் உருவாக்கப்படும். குத்து விளக்கு செய்வது வந்து லையில் முடிகிற உலோகம் பித்தளையில் தான் செய்வாங்க. பித்தளை குத்து விளக்கு, பித்தளை. 9 வலம் இருந்த இடம் இத்தில் முடியுது. 9 இத்தில் முடிகிறது வந்து மதி வேறு சொல், கடைசி எழுத்து இல்லை. மதினா வந்து நிலவு, இன்னொன்று வந்து அறிவு, இத்துன்னு இருக்குது. புத்தின்னு சொல்லலாம். புத்தி கடைசி எழுத்து இல்லையா, புத்துன்னு மட்டும் இருக்குது. 10 வலம் இருந்த இடம் பின்னு ஆரம்பிக்குது. என்னென்னு பார்க்கலாம். 10 வலம் இருந்த இடம் தெய்வத்திற்கு நைவேத்தியமாக படைக்கப்பட்டதை குறிப்பிடும் சொல். இது வந்து நைவேத்தியம் வந்து பிரசாதம், அதான் சொல்ல வராங்க. பீல ஆரம்பிக்குது, பிரசாதம். 8 மேலிருந்து கீழ் சான்னு இருக்குது. என்னன்னு பார்க்கலாம். அர்ச்சகர் பேச்சு வழக்கில் இப்படியும் குறிப்பிடுவர். அர்ச்சகரை வந்து பேச்சு வழக்கில் எப்படி சொல்லுவாங்க? சான்னு இருக்குது. பூசாரி தான், பூசாரி. அப்படியே 11 பார்த்துடலாம். கீழே இருந்து மேல் இம் இருக்குது. திருமணமானவன், திருமணமானவன் கல்யாணம் ஆயிடுச்சாம்பா அவனுக்கு. திருவாளர், திருமதி, இம். என்ன சொல்லலாம்? இப்போ ஒரு 4 நாளைக்கு முன்னாடி கேட்டிருந்தாங்க, சம்சாரின்ட்டு கேட்டிருந்தாங்க. அதுவான்னு பார்த்துடலாம். இம் வருது, சம்சாரி பொருந்தி வரலாம். இது ரீயான்னு மட்டும் பார்த்துட்றேன். 6 இடமிருந்து வலம். நீண்ட காலமாக பயிரிடப்படாத நிலத்தை இப்படி குறிப்பிடுவர். தரிசு நிலம்னு சொல்லுவாங்க. பயிரிடப்படாமல் இருந்தால் தரிசு இங்கே இம்ரின்னு இருக்குது. அந்த இம்ரி வந்து திருமணமானவன் வந்து சம்சாரி சரியாக இருக்கும். சம்சாரி. 11 வலம் இருந்த இடம் சன்னு ஆரம்பிக்குது. ஆறுகள் இணையும் இடம். ஆறுகள் இணையும் இடம் வந்து என்ன சொல்லலாம்? ச ச ச ச சரி. ஆறுகள் இணையும் இடம் கங்கை யமுனை இங்குதான் சங்கமம். சங்கமம் போட்டாச்சு. 18 கீழிருந்து மேல் இங்கில முடியுது. அது என்னன்னு பார்த்தலாம். 18 பழங்காலத்தில் வேட்டையாட பயன்படுத்தப்பட்ட வளைந்த எரியும் இந்த கருவி எரிபவருக்கே திரும்பி வரும். முன்னாடி காலத்தில் வேட்டையாட பயன்படுத்தினாங்களாம். அது எரிந்த கருவி வந்து எரிஞ்சவருக்கே திரும்பி வரும். இது வந்து நம்ம ஊரில் ஒன்று இருக்குது, அது பேர் வளரி. ஆஸ்திரேலிய பழங்குடியினர் வந்து உபயோகப்படுத்தினாங்க. அது வந்து இங்கில முடியுது, பூமராங் அது. ஸோ அதான் சொல்ல வராங்க. 18 பழங்காலத்தில் வேட்டையாடப்பட்ட பயன்படுத்தப்பட்ட கருவி பூமராங் போட்டுடலாம். பூமராங். இங்கே ரான் ஆரம்பிக்குது. 12 வலம் இருந்த இடம். காந்திஜி இறுதியாக உதிர்த்த சொல். காந்திஜி கடைசியாக சொன்னது ஹே ராம் அப்படின்னு சொன்னார். அவர் சுடப்பட்ட போது ராம் அப்படின்னு போட்டுடலாம். இது பார்த்துடலாமா? 7 மேலிருந்து கீழ் க இம்னு இருக்குது. கம். புடைப்பு, புடைப்பு, புடைப்பு வீக்கம் அதான் சொல்ல வராங்க. புடைச்சிட்டு இருக்கு பார் அடிப்பட்டதில் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதான் வீக்கம். 7 வலம் இருந்த இடம் வீண ஆரம்பிக்குது. தைரியம் உள்ளவன், தைரியமான ஆளம்பா. வி வந்து என்ன சொல்லலாம்? வீரன். தைரியம் உள்ளவன் வீரன். அப்படியே 1 மேலிருந்து கீழ் இன்னு இம்மு இருக்குது. அது என்னன்னு பார்க்கலாம். வழக்குகள் நடைபெறும் இடம். வழக்கு வந்து நடைபெறுகின்ற இடம் வந்து நீதிமன்றம் தான். அதான் சொல்ல வராங்கன்னு நினைக்கிறேன். இன்னியும் சரியாக இருக்கும், நீதிமன்றம். அடுத்தது 4 வலம் இருந்த இடம் பார்த்துடலாம். தீல முடியுது. அப்பா சந்திரன் சந்திப்பில் உள்ள ஒரு இனிப்பு. அப்பா சந்திரன் இந்த ரெண்டும் சந்திக்கிற இடத்துல ஒரு இனிப்பு இருக்குதாம்ப்பா. சரி, 4 எழுத்துல போடணும். தீல முடியுது அந்த இனிப்போட பேர். என்ன போடலாம்? சந்திப்புனா 2 வார்த்தைகள் சந்திக்கிற இடம். பாசந்தி தீல முடியுது, அதான் சொல்ல வராங்க. பாசந்திங்கிற இனிப்பு தான் இங்கே கேட்டிருக்காங்க. பாசந்தி அப்படின்னு போட்டுடலாம். தபா அப்படின்னு இருக்குது. இந்த ஒரு தபா என்னான்னு பார்த்துக்கலாம். 6 கீழ் இருந்து மேல். அஞ்சல், அஞ்சல் வந்து தபால், தபால் இது. 2 வலம் இருந்த இடம் இல்ல முடியுது. கோட்டை சுவர், கோட்டை சுவர் 3 எழுத்துல இல்லை மதில்.
மதில் மசூன்னு இருக்குது. அது என்ன மசூப்பா அது? 2 மேலிருந்து கீழ். மேகத்தை குறிக்கும் வேறு சொல். ஓகே, மேகத்துக்கு இன்னொரு சொல் மேகம். மேகம், முகில், கொண்டல், மசு, மஞ்சு. மஞ்சு என்பது மேகத்தை குறிக்கக்கூடிய சொல். மஞ்சு என்றால் மேகம். சரி, அப்படியே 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 இங்கே போயிடலாமா? பூன்னு ஆரம்பிக்குது. 18 வலம் இருந்த இடம். வலம் இருந்த இடம் பூ இல்லை. 16 இடமிருந்து வலம் பூவில் முடியுது. அது என்னன்னு பார்க்கலாம். முள்ளும் உள்ள மலர். முள் இருக்கிற பூவாம்பா. நிறைய பூவில் வந்து முள் இருக்கும். எந்த பூவை சொல்கிறாங்கப்பா? 17 மேலிருந்து கீழ். இல்லை, இதை பார்த்துடலாம். 16 கீழிருந்து மேல், அது பார்க்கலாம். 16 பார்த்தா தெரியும். முதல்ல எழுத்து. இத்தாலி நாட்டின் தலைநகர். இத்தாலி நாட்டின் தலைநகர் வந்து ரோம். ரோ பூன்னு இருக்குது. 16 16 முள்ளும் உள்ள மலர். முள்ளு உள்ள மலர் வந்து ரோஜா பூ. ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ உன் பேரை சொல்லும் ரோசாப்பூ. 17 அது என்னது? 17 மேலிருந்து கீழ். புடைப்பு. புடைப்பு அப்படிங்கிறது என்ன சொல்லலாம்? சாரி தப்பாக பார்த்துருக்கேன் நினைக்கிறேன். 7 17 இங்கே இருக்குது. டேஸ் இரண்டொழிய வேறில்லை. ஓகே, இது வந்து சாதி இரண்டொழிய வேறில்லை. ஆனால் பாரதியார் பாடலில் பார்த்தீங்கன்னா சாதின்னு வரும், ஜாதின்னு இருக்காது. சாதி இரண்டொழிய வேறில்லைன்னு சொல்லியிருப்பார். இங்கே வந்து ரோஜா பூன்னு வந்துருக்குது. ரோசா பூன்னு கூட போடலாம். சரியா, நான் அப்படியே விடுறேன். ஜாதி இரண்டொழிய வேறு இல்லை அப்படின்ட்டு. இதை ஒழிஞ்சா சரி, அப்படியே விட்டுட்டு இங்கே வந்துடலாம். 15 இடமிருந்து வலம் மேலே ஆரம்பிக்குது. ஒரு டேஸ் என்பது பொதுவாக 48 நாட்களை குறிக்கும். ஓகே, 48 நாளை குறிக்கக்கூடிய ஒரு சொல்பா, ஒரு மண்டலம். அது மண்டல பூஜைன்னு சொல்லுவாங்களா? மண்டல பூஜைனா 48 நாள் மண்டலம். 21 கீழிருந்து மேல்ட்டா இருக்குது. சென்னை நுங்கம்பாக்கத்தில் அமைந்துள்ளது வள்ளுவர் டேஸ். வள்ளுவர் கோட்டம் தான் இது. மொத்த தமிழ்நாட்டுக்கே தெரியும் பாஸ். கோட்டம். 21 வலமிருந்த இடம் கோன்னு ஆரம்பிக்குது. ஆண்டாளின் மறுபெயர். ஆண்டாளோட இன்னொரு பெயர் கோதை. கோதை ஆண்டாள், கோதை நாச்சியார். சரி, 13 மேலிருந்து கீழ் இம் இருக்குது. மேலிருந்து கீழ் 13 மேலிருந்து கீழ் 13 இல்லையே, என்னன்னு பார்க்கலாம். ஒரு நிமிஷம். 13 மேலிருந்து கீழ். கூட்டம் பேச்சு வழக்கு. கூட்டத்துக்கு பேச்சு வழக்குல என்ன சொல்லுவாங்கப்பா? இம் இருக்குது, 4 எழுத்து. கூட்டம், கும்பல்.
அடுத்தது வந்து 13 பார்த்துடலாம். இடமிருந்து வலம், இடமிருந்து வலம் 13 இல்லை 14 வலம் இருந்து இடம் கூட முடியுது. 14 வலம் இருந்த இடம். விலங்குகளுக்கு டேஸ் கால்கள் உண்டு. விலங்குகளுக்கு 4 கால்கள் உண்டு. 4 கால்கள் உண்டு. 14 கீழிருந்து மேல் கூல 4 ஆரம்பிக்குது. தேசம், தேசம் வந்து நாடு. 19 இடமிருந்து வலம். எதையும் நெருப்பையும் அருகருகே வைக்கக்கூடாது. பஞ்சு, பஞ்சையும் நெருப்பையும் அருகருகே வைக்கக்கூடாது. 20 மேலே இருந்து கீழ் சூழ ஆரம்பிக்குது. 20 பாரம், பாரம் வந்து சுமை. அவ்வளவுதான், எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு. நான் அப்படியே க்ளோஸ்அப் காட்டுறேன், நீங்கள் விடைகளை சரி பார்த்துக்கலாம். ஒரு வாட்டி எதுக்கும் சரி பார்த்து கொள்கிறேன், ஏதாவது விடுபட்டிருக்கிறதா என்று. சமயத்தில் ஏதாவது 2 எழுத்து வார்த்தைகள் விடுபட்டுரும், அப்படி எதுவும் விடுபடலை. இன்றைக்கி எல்லாமே நிரப்பியாச்சு. இன்றைக்கு என்னுடன் சேர்ந்து இந்த குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. அப்புறம் முதல் முறையாக நீங்கள் இந்த போட்டியில் கலந்துக்கிறீங்கன்னா எப்படி பதில்களை அனுப்பணும் அப்படின்னு நீங்கள் கொடுத்துருக்குறாங்க. அப்படியே க்ளோஸ்அப் காட்டுற நீங்கள் படித்து பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அவ்வளோதான். இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.